அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய சமூக வலைதள நண்பர்களே, இஸ்லாமிய நண்பர்களே, 24/9/2025 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. சமூக வலைதளத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும், குறிப்பாக முஸ்லீம்கள் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு தகவல் தான் இது. ஏன்னா நம்ம பிற மக்களுக்கு வந்து நன்மையை எத்தி வைக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல எதையெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோமோ, இப்போ வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல் வருதுன்னு வைங்களேன், உடனடியாக அதனுடைய உண்மை தன்மையெல்லாம் நம்ம என்ன செய்யறது இல்லை, உரசி ஆராய்வதெல்லாம் கிடையாது. உடனடியாக நம்ம அடுத்த ஆளுக்கு அதை பரப்பிடுறதான். இப்படியெல்லாம் நம்ம பார்க்கத்தானே செய்கிறோம். அப்ப எதெல்லாம் பார்க்குறாங்களோ உடனடியாக என்ன செய்யறது, அதை பரப்பக்கூடிய ஒரு மனநோயின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். அதை வந்து பரப்பணுங்கிற அவசியமே இருக்காது. இருந்தாலும் எனக்கு வந்துருச்சு இல்லை, நீ எனக்கு அனுப்புன இல்லை, நான் அவனுக்கு அனுப்புறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை வந்து இன்றைக்கு நிறையா பேர்கிட்ட இருக்கிறது. ஆனா இதை வந்து நம்ம எல்லா விஷயத்திலையும் என்ன செய்யறோம்னா நம்ம அசால்ட்டா தான் இருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவம் தொடர்பான செய்திகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த செய்திகளெல்லாம் வரக்கூடிய நேரத்துல உடனடியாக நம்ம என்ன செய்யறோம், அதை வந்து நம்ம உடனடியாக பரப்பிடுறோம். புற்றுநோய்க்கு அதை போடுங்க, இதுக்கு இதை போடுங்கன்னு சொல்லி. நம்மளுக்கு உண்மையிலே அந்த ஞானம் இருந்தா நம்ம பரப்புறதுங்கிறது வேற. நம்மளுக்கு தான் மருத்துவத்தை பத்தி ஏபிசிடியே தெரியாதுல்ல, நாம என்ன மருத்துவர் பட்டமா வாங்கியிருக்கிறோம்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனா மருத்துவ தகவல் அப்படிங்கிற அடிப்படையில எது வந்தாலும் நம்ம என்ன செய்யறோம், உடனடியாக அதை வந்து நம்ம மக்களுக்கு மத்தியில ஷேர் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் சில பேர் அப்படி யூடியூபே நடத்துவாங்க. அவன் என்னன்னா, அதாவது இதுக்கு வந்து இதை சாப்பிடுங்க, அதுக்கு வந்து அதை சாப்பிடுங்க, இப்படியெல்லாம் நீங்க பாக்குறீங்கல்ல. வயிற்று வலி வந்துச்சுன்னா அந்த இஞ்சியும் அந்த வெங்காயம் நெய் இதெல்லாம் போட்டு குழப்பி, எதுக்கு எடுத்தாலும் இந்த இஞ்சி வெங்காயம் இல்லை எல்லாத்தையுமே சேர்த்திக்குவான். இப்படியெல்லாம் நீங்க பாக்குறீங்கல்ல. இதெல்லாம் வந்து ஆய்வு செய்து வெளிவந்த தகவலா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அது ஏதாவது ஒரு புத்தகத்துல படிக்க வேண்டியது, படிச்சதை இவனே வந்து நேரடியாக அதை சொல்ல வேண்டியது. இப்படியான விஷயங்கள் எல்லாம் நீங்க பாக்குறீங்கல்ல. இந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இப்ப இந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க, கவனமற்றவர்களாக இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த உணவே மருந்துன்னு சில பேர் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, அவங்க வந்து ஒரேடியா இந்த ஆங்கில மருத்துவத்தை என்னமோ ஒரு மார்க்கத்திலேயே வந்து அது ஹராம் மாதிரியும், ஆங்கில மருத்துவம்னு சொன்னாவே மக்களுக்கு மொத்தமா தீங்கு தான் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியும், அது மாதிரியான விஷயங்களை எல்லாம் என்ன செய்வாங்கன்னா பரப்பி விடுவாங்க. இவன் இதையும் சேர்த்து பரப்புறது பாக்குறீங்கல்ல. அதை சில விஷயங்களை வந்து நம்ம நடைமுறையில பார்ப்போம், அதனால வந்து பாதிப்புகள் பேசக்கூடிய அளவுக்கெல்லாம் இருக்காது. இருந்தாலும் அது பெரிய அளவுக்கு நம்ம என்ன செய்வோம், உதாரணமா இந்த புரோட்டா சாப்பிடலாமா அப்படின்னு எல்லாம் நீங்க அந்த யூடியூப்ல இந்த மாதிரி சமூக வலைதளத்துல எல்லாம் நீங்க வந்து தகவல் தேடினீங்கன்னு வைங்களேன், புரோட்டா சாப்பிட்றவன் இன்னைக்கு சாப்பிட்றவன் நாளைக்கு செத்து போயிடுவான் அப்படிங்கிற அளவுக்கு என்ன செய்வாங்க, இந்த புரோட்டா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிராய்லர் கோழி எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிராய்லர் கோழியை சாப்பிட்டால் அது ஏற்பட்டுரும் இது ஏற்பட்டுரும் அப்படின்னு எல்லாம் சொல்லி என்ன செய்வாங்க, அது என்ன வந்து ஆய்வறிக்கையிலிருந்து வெளியே வந்தது? அதெல்லாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த இடத்துல வந்து அதை வந்து வெளியிட்டாங்க, யார் ஆய்வு பண்ணாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏதாவது ஒரு மருத்துவர் பேரை போட்டுக்கிட்டு அல்லது பேரே இருக்காது. சில பேர் வந்து அந்த அட்ரஸோட வரும். இன்னும் பல விஷயங்கள் வந்து ஒண்ணுமே இருக்காது. இந்த அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள், அனைவருக்கும் அந்த ஷேர் செய்யுங்கள்ங்கிறது ஒரு 100 தடவை என்ன செஞ்சிருப்பான், அதில் எழுதியிருப்பான். அப்ப இது மாதிரி வந்து இந்த மருத்துவ ரீதியில நம்ம என்ன செய்யறோம், தேவையில்லாம அப்படியான செய்திகள் எல்லாம் நம்ம பரப்புறோமே. இது வந்து ஒரு முஸ்லீம் என்ன செய்யக்கூடாது, எனக்கு அது சம்பந்தமான ஞானம் இல்லை அப்படின்னா நான் அதை பரப்பக்கூடாது. ஏன், இது வந்து பிற மக்களுக்கு ஒருவேளை தொல்லை ஏற்பட்டு போச்சுன்னா, நீங்க இதுக்கு வந்து அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்கிறீங்க, நீங்க அதை வந்து ஒருத்தன் உண்மை நினைச்சுக்கிட்டு அதை வாங்கி அவன் சாப்பிட்டான், அதனால விளைவு ஏற்பட்டுச்சுன்னு வைங்களேன், இப்ப நீங்க குற்றவாளி தானே, மார்க்க பார்வையிலே நீங்க குற்றவாளி தானே. இதுக்கு வந்து அல்லாஹ்விடத்துல கேள்வி இருக்குதா இல்லையா? அந்த சிந்தனையை மக்கள்கிட்ட, பெரும்பாலான மக்கள்கிட்ட இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்னு மாஜால கூட நீ இந்த ஹதீஸை பார்க்கலாம், 3466வது செய்தியாக, மன் ததப்ப வலா யுஅலமு மின்ஹு திப்புன், ஒரு மனிதன் வந்து மருத்துவத்திற்கான வழிமுறையை சொல்லி கொடுக்குறான், ஆனா அவன் மருத்துவம் கிடையாது, அவனுக்கு அது சம்பந்தமான ஞானமே இல்லாம அவன் என்ன செய்யறான், மருத்துவத்தை வந்து சொல்லி கொடுக்குறான்னு வைங்களேன். சொல்லி கொடுக்கறது, அது ஞானம் இல்லாமல் பரப்புறது எல்லாமே ஒண்ணுதான். அப்ப என்ன பண்றான்னா, இவனுக்கு எந்த விதமான அந்த மருத்துவத்தை பத்தி ஒரு ஞானமும் இல்லை, ஆனா இவன் இதுக்கு வந்து இந்த மருந்து, அதுக்கு வந்து அந்த மருந்து, இதுக்கு இதை சாப்பிடுங்க அதுக்கு அதை சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னான்னு வைங்களேன், அதனால அதை கேட்டவர்களில் யாராவது பாதிப்பை தழுவுவார்கள் என்று சொன்னால் ஃபஹுவ லாமினுன், இந்த மருத்துவத்தை சொன்னான்ல இவன் தான் அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதான் நான் வந்து பரப்புகின்ற ஒரு மருத்துவ செய்தியால யாருக்காவது வந்து பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு வைங்களேன், அவனுக்கு ஒரு கண்ணு போயிருச்சு, இப்ப நான் வந்து அதுக்கு பொறுப்பேற்றுக்கணுமா, நான் வந்து அதுக்கு வந்து நஷ்டத்தை கொடுக்கணுமா? இது போலி டாக்டருங்கெல்லாம் சொல்றோம்ல, போலி டாக்டருக்கெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய தீர்ப்பே இதுதான். விளங்குதுங்களா? என்ன தீர்ப்பு? இந்த மாதிரி வந்து நீ வந்து அதுக்கு பொறுப்புதாரி. அதே மாதிரி உன்னால ஒருத்தனுக்கு கண்ணு போச்சு, கண்ணு போச்சுன்னா உன் கண்ணை எடுக்கணும், மார்க்கம் சொல்லுது இல்ல. இதெல்லாம் குற்றவியல் சட்டத்துல கூட வரும் இது. இப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த மருந்துனால, நீங்க பரப்பக்கூடிய அந்த செய்தியினால ஒருத்தனுக்கு கண்ணு போச்சுன்னா, இஸ்லாமிய அரசா இருந்தா அவனுக்கு கண்ணு போன மாதிரி உங்க கண்ணை புடுங்கிரும், அவனுக்கு கை விளங்காம போன மாதிரி உங்க கையை விளங்காம ஆக்கி விட்டுரும். அதெல்லாம் மார்க்க ரீதியில் இஸ்லாமிய ஆட்சி இருக்குமேயானால் இந்த தண்டனையே கொடுக்கப்படும் அப்படிங்கிற அளவுக்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுதுன்னு சொன்னா, மருத்துவத்துக்கு மட்டுமில்லை, எந்த ஒரு செய்தியும் நீங்க என்ன செய்யாதீங்க, அது வந்து உறுதியாக உங்களுக்கு தெளிவாக தெரிந்து. ரெண்டாவது, இப்ப என்னன்னா, நான் ஒரு செய்தியை பரப்புறேன்னு வைங்களேன், நான் ஒரு செய்தியை பரப்புற நேரத்துல அதுல சந்தேகம் இருக்குமேயானால் எங்கிட்ட தானே கேட்பாங்க. அப்ப நான் என்ன பண்ணணும்? இதை நான் தான் எழுதினேன், என்னுடைய அட்ரஸ் இது, அல்லது என்னுடைய தொடர்பு எண் இது அப்படின்னு சொல்லி, அது மார்க்க விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அறிமுகத்தோட இருக்கணும். அப்பதானே அதற்கான சந்தேகங்களை வந்து கேட்பாங்க. மறுப்பு இருந்தாலும் அப்பதானே அது நேரடியாக தெரிவிப்பாங்க. இது அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவன் பேரையும் போட மாட்டான், எந்தத்தையும் போட மாட்டான். ஏதாவது ஒரு ஊரை பேரை போட்டுக்கிறது, அல்லது ஏதாவது ஒரு மொட்டையான ஒரு பேரை போட்டுக்கிறது. சந்தேகம் வந்து அவன் யார்கிட்ட போய் கேட்பான்? அந்த நேரத்துல இந்த செய்தியை பரப்பனாம் பாருங்க, இவன் பொறுப்பேற்றுக்குவானா? ஒரு விளைவு ஏற்பட்ட இவனும் பொறுப்பேற்றுக்குவானா? இவன் பொறுப்பேற்றுக்க மாட்டான்ல. இல்லைங்க எனக்கு வாட்ஸ்அப்ல வந்ததும்பான், நான் வந்து அதுல படிச்சேன் இதுல படிச்சேன்னு சொல்லி நழுவி போவான். பாத்தீங்களா? உலகத்துல நழுவி போயிடலாம், மார்க்க ரீதியில மறுமையில நழுவ முடியுமா? அதனால இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமா என்ன செய்யணும், இருக்க வேண்டும். அது மாதிரியான நல்லுணர்வை நாமும் பெறணும், பிற மக்களுக்கு இந்த செய்தி எத்தி வைக்கணும். விளங்குதுங்களா? இது ஒரு அறிவுரையாக சொல்லி இதை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவை நமது iMthi Online YouTube சேனலை அப்லோடு செய்யறோம். அறிந்தவர்கள் அறியாத மக்களுக்கு என்ன செய்யுங்க, இந்த தகவலை கொண்டு போங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.